வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, இன்று மனமும் வாழ்வும் என்ற ஒரு தலைப்பினை எடுத்துக்கொள்ள இருக்கின்றோம். ஏன்னா பொதுவாக சொல்லுவாங்க, தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, மனம் போல வாழ்வு என்று சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மனம் என்பது ஒரு ஒரு அதிசயத்தக்க ஒன்று. காரணம் என்னன்னா, ஒரு எளிமையா சொல்லணும்னு சொன்னா, கடவுளோடு இணைக்கக்கூடிய ஒரு ஒரு நிலை எதுன்னு கேட்டீங்கன்னா மனிதனுடைய மனம்தான். அப்ப இந்த மனம் கடவுளோடு இணைக்கக்கூடியது அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஆற்றல் படைத்தது என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இந்த மனதை வளப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார். எந்த அளவுக்கு மனதை வளப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய வாழ்க்கை என்பது அமையும். அதனாலதான் அருள் தந்தை அவர்கள் இந்த பயிற்சி முறைகளை மனவளக்கலை அப்படின்னு வச்சிருக்கிறார். ஏன்னா இந்த மனசை நம்ம வளப்படுத்த வளப்படுத்தத்தான் நம்ம வாழ்க்கை என்பது ஒரு சீராகவும் மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் அமைந்து கொள்ளும். இப்போ மனதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிந்து கொள்ளணும். நீங்க கொஞ்சம் சில சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் நீங்க கொஞ்சம் தரம் ஆக்கியிருப்பீங்க. ஏன்னா தொடர்ந்து வகுப்பு நடைபெறுவதனால சில சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மனசை பற்றி. இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை தெரிந்து கொள்ளும். மனம் என்பது உங்களுக்கு தெரியும், ஒரு நிலையான ஒன்று அல்ல. அது ஒரு அலைபாய்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. மனம் என்பது அலைபாய்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. அது உங்களுக்கு தெரியும், அது நிலையானது. நிலையா நிற்குமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நிலை ஆயிடுச்சுன்னு சொன்னா அதற்கு பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா இறை உணர்வு, இறை நிலை அப்படின்னு அர்த்தம். அப்போ அது அலைந்தால் மனிதம், அது நிலையானால் இறை. அப்போ இதுல ஒரு சின்ன ஒரு சூக்குமத்தை புரிஞ்சுக்கணும். அப்போ மனதின் சரியா மகரிஷி சொல்லுவாங்க, மனதினுடைய அடித்தளமாக இருப்பவன் இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. மனதினுடைய அடித்தளமாக இருப்பவன் இறைவன். அப்போ உங்களுடைய மனம் என்பது இந்த அடித்தளத்தை விட்டு அதிக தூரத்தில் இருந்தால் இறைவனுடைய ஆற்றல் என்பது நமக்கு கிடைக்கும். அப்போ இறைவனுடைய ஆற்றல் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னா நம்ம எங்க இருக்கணும்னு கேட்டீங்கன்னா இந்த இறைவனுடைய அருகில் இருக்கணும். ஏன்னா மனம் என்பது இயங்காமல் இருக்காது.
மனம் என்பது இயங்கித்தான் ஆக வேண்டும். அப்ப அது இயக்கத்தில் இருக்கும் பொழுது மனிதனாக வாழ்கின்றது. அப்போ அது இயக்கம் நின்று போய்விட்டால் இறைவனாக மாறிவிடுகிறான். அதான் யோகிகள்லாம் வந்து தன்னை மறந்து இருப்பாங்க. அதான் இறை உணர்வு என்று சொல்லப்படும். அப்போ நம்மளுடைய மனதை முடிந்த அளவுக்கு அதனுடைய வேகத்தை குறைக்க வேண்டும், எண்ணங்களை குறைக்க வேண்டும். அப்படி எண்ணங்களை குறைக்கும் பொழுது அது இறைநிலை, அந்த இறைநிலையை தொட்டு வரும். சரியாக சொன்னோம்னா அது இறைன்னு சொல்றோம். ஏன்னா இந்த இறை என்பது கடவுள் தான். அப்ப அந்த கடவுளை நெருங்கும் பொழுது அது என்னன்னா ஆற்றல் படைத்த மனமாக மாறும். அதுக்குத்தான் தவம். தவத்துல உங்களுக்கு ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, அல்பாவே பீட்டாவேன்னு ஒரு இதை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இருந்தாலும் தெரிந்து கொள்ளுங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய மன அலை வேகத்தை ஒரு 14ல இருந்து 40 வரை இருக்கும். சாதாரண மனிதர்கள் 14ல இருந்து 40. அப்ப இந்த 14ல இருந்து 40 அப்படிங்கிறது ஒரு செகண்டுக்கு. அப்ப அங்க என்ன கணக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 14ல இருந்து 40 எண்ணங்கள் எதிரொலிக்கும். இதை வந்து பீட்டா வேவ்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க தவம் செய்யும் பொழுது, இந்த ஆக்னியில் தவம் ஏற்றுறீங்க இல்லையா, அப்படி ஏற்றும் பொழுது இந்த 14ல இருந்து கீழே இறங்கும், 7 முடிய வரும். அப்படி வந்துச்சுன்னு சொன்னா அது அல்பா வேவ் அப்படிம்பா. நிறைய நீங்க பேப்பர்ல கூட பார்த்துருப்பீங்க, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க, அல்பா நிலை தியானம், அல்பா நிலை தியானம். அல்பா நிலை தியானம்ங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, உங்களுடைய புருவ மத்தியில் நிலை நிறுத்துவாங்க. அங்க நிறுத்தணும், நிறுத்தினாத்தான் தவம் அது அல்பா வேவுக்கு வரும். நிறுத்தலைன்னு சொன்னா அது கணக்கு கிடையாது. அப்போ உங்களுடைய மனம் என்பது அல்பா வேவுக்கு வர வேண்டும். அல்பா வேவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களுடைய மனம் ஒரு செகண்டுக்கு 7ல இருந்து 14க்குள்ள வரும். அப்ப 7க்குள்ள 14 வருதுன்னு சொன்னா, இந்த முதல்ல பார்த்தோமே பீட்டா வேவ், அந்த பீட்டா வேவ்ல 14ல இருந்து 40 வரை வரும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரச்சனையா இருக்கிறவங்க, அல்லது ரொம்ப தொந்தரவு இருக்கிறவங்க, மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, எப்பவுமே ஏதாவது ஒன்று ஒரு திங்கிங்லேயே இருக்கக்கூடியவங்க, மன உளைச்சல் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த மாதிரி வரும். 40 பக்கம் போனோம்னா பைத்தியக்காரங்களாயிடும். நம்ம எங்க இருப்போம்னு கேட்டீங்கன்னா ஒரு 14 20 அந்த ரேஞ்சுக்குள்ள, 20 25க்குள்ள இருக்கும். 20 25லாம் தாண்டிடுச்சுன்னு சொன்னா அப்நார்மல் பர்சன் போயிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மனதை ஆக்கிரமித்தம் செய்து 7ல இருந்து 14க்குள்ள வரும் பொழுது எண்ணங்கள் குறையும். ஏன்னா எல்லாருக்குமே எண்ணத்தை குறைக்க முடியாது. நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொருளை ஒரு நபரை ஆசைப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த எண்ணங்கள் எங்க இருக்கும்னு கேட்டீங்கன்னா அதை நோக்கியே இருக்கும், அதை பற்றியே சிந்தனை செய்யும். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அதற்கேற்ற சொல் செயல் வரும். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா மனிதன் தன்னுடைய இயல்பு நிலையை மறந்துடுவான். என்ன நடக்கணுமோ அதுல இருக்க மாட்டான். இப்ப நீங்க ஒரு காதலன் காதலியை பார்த்துக்கோங்க, அவங்க எப்படி நினைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த காலத்து படங்கள் எல்லாம் வேற, ஆனா அந்த பழைய காலத்து படங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த காதலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த காதலன் காதலி நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க, காதலி காதலன் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. பெரிய போராட்டங்கள்லாம் நடக்கும். இப்பமெல்லாம் போராட்டமே கிடையாது, டக்குன்னு முடிச்சிருந்தாங்க, கல்யாணத்தை முடிச்சிருந்தாங்க. அப்போ மனிதன் இந்த மன வேகம் எந்த அளவுக்கு குறையுதோ அந்த அளவுக்கு இறைவனை நெருங்குகிறான். அப்ப இறைவனை நெருங்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த மனதினுடைய மனம், அந்த எண்ணங்கள் வருது இல்லைங்களா? மனம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு கொத்து இயக்கம் தான், நம்மளுடைய எண்ணங்களுடைய கொத்து இயக்கங்கள் தான். அப்ப இந்த கொத்து இயக்கங்கள் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த இயக்கங்கள் அதான் எண்ணங்கள்னு வரும். எண்ணங்களுடைய கொத்து இயக்கம் மனம்னு சொல்றோம். அப்ப இந்த எண்ணங்களுடைய ஆற்றல் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா வலுப்பெறும், ஆற்றல் பெறும். அப்ப ஆற்றல் பெறும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அது சொல் செயலுக்கு வரும், அது எளிதாக நிறைவேறும். இதுதான் ஒண்ணு. இதுக்கு அடுத்து ஒரு நிலை இருக்குது, என்னன்னு கேட்டீங்கன்னா தீட்டா வேவ்னு ஒரு வேவ். அது வந்து பொதுவா அந்த யங்ஸ்டர்ஸ் நல்லா படிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் அந்த நிலையில தான் இருப்பாங்க. தீட்டா வேவ் அப்படிங்கிறது. அப்ப அந்த வேவ்ல இருக்கக்கூடியவங்க மனம் என்பது புற விலகிலிருந்து விலகி அகம் சார்ந்த ஆராய்ச்சி நிலையில சென்று கொண்டிருக்கும், ஆராய்ச்சி நிலையில இருக்கும். அப்ப அந்த ஆராய்ச்சி நிலையில் இருக்கும் பொழுது அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஒரு கண்டுபிடிப்பு, இன்வென்ஷன் இருக்கு பார்த்தீங்களா. இப்போ ஒரு சயின்ஸ்ல வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இது பண்றாங்க. அதே போல இப்போ நீங்க டிஆர்டிஓ, நீங்க மிலிட்ரி சைடு போய் பார்த்தீங்கன்னா தெரியும், டிஆர்டிஓ அப்படிங்கிறது நிறைய ஆராய்ச்சி நிலையங்கள். அதே போல இந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. அதே போல இப்போ கூட சமீபத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒருத்தர் ஹைட்ரஜனை வச்சு தண்ணீர்ல அடுப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மைண்ட் வேவை வந்து அதிலேயே வச்சிருப்பாங்க. அவங்க தான் சயின்டிஸ்ட்னு சொல்றது. இப்ப நம்மளும் வைக்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளும் வைக்கலாம். நம்ம உங்களுக்கு பின்னால வந்து சில தவங்கள் முறைகள் எல்லாம் நேரடியாக வரும்பொழுது தான் அதெல்லாம் கொடுக்க முடியும். உங்களுக்கு ஆன்லைன்ல அந்த தவங்கள் கொடுக்க முடியறது கொஞ்சம் சிரமம். அந்த தவங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுடைய மனம் என்பது ஆராய்ச்சி நிலைக்கு செல்லும். இப்போ ஒருத்தர் வந்து வீடு கட்டணும்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அப்புறம் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்க வந்து ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சா கடனுக்கு தான் போவாங்க. இப்போ கடனுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா பேங்க் வந்து ஒரு டியூ நோட்டீஸ் அனுப்புவாங்க. அப்போ டியூ நோட்டீஸ் அனுப்பும்போது ஆடம்பர வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கு வந்து அதை திருப்பி செலுத்த முடியாத ஒரு நிலை என்பது உருவாகும்.
அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, மனம் வந்து தீர்மானிப்பதில்லை. தீர்மானிக்கிறதுனால ஒரு செயலற்ற ஒரு சாதாரண வாழ்க்கையில வாழ்ந்துடும். அப்ப அது அவர்களுக்கு துன்பத்தை கொடுக்குது. அப்ப அந்த நிலையிலிருந்து மாறணும் அப்படின்னு சொன்னா ஒரு ஆராய்ச்சி நிலை எடுக்கணுங்க. அதான் மகரிஷி வந்து ஒரு இடத்துல வந்து ஆசை சீரமைத்தல்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. நீங்க படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. இது நமக்கு முடியுமா? இந்த ஆசை இல்லாமல் நான் வாழ முடியுமா? இப்படியெல்லாம் ஆராய்ச்சி செய்வது. அப்ப மனம் என்பது அதைத்தான் சொல்லுவாங்க, சிந்தித்தே செயல்படுவார் அப்படிம்பாங்க. எந்த ஒன்றாக இருந்தாலும் சிந்தித்தே செயல்படுவார், ஆழம் அறியாமல் காலை விடாது அப்படிம்பாங்க. அப்ப அதுக்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனம் என்பது ஒரு ஆராய்ச்சி நிலைக்கு வர வேண்டும். அந்த ஆராய்ச்சி நிலையில் இருந்தா தான் நீங்க எந்த ஒன்றையும் சக்சஸ் பண்ண முடியும், வெற்றி காண முடியும் வாழ்வில். இப்ப நான் வந்து ஒரு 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 பொண்ணை பார்க்குறோம்னு ஒரு பொண்ணை மாப்பிள்ளை பார்த்து சொல்றோம், இந்த மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி. அப்போ பல வகையில அந்த பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப யோசிப்பாங்க. ஜாதகம் பொருந்தான்னு பார்ப்பாங்க. மாப்பிள்ளைக்கு ஏத்த அந்த பொண்ணுக்கு, என்னுடைய பொண்ணுக்கு ஏத்த மாப்பிள்ளை இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க. ஹைட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அப்புறம் வந்து இந்த பொண்ணு அங்க போச்சுன்னு சொன்னா அது வாழ்வதற்கேற்ற ஒரு வாய்ப்பு வசதி இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. அடுத்து அந்த பையனுடைய பேக்ரவுண்டு, அவங்க பெற்றோர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறை, அல்லது அவன் ஒரு வேலையில் இருக்கிறான்னு சொன்னா அந்த அலுவலகத்தில் அவருக்கு எப்படி அங்க பெயர் இருக்குது, இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எடுப்பாங்க. இதுக்குத்தான் மனம் என்பது ஒரு ஆராய்ச்சி நிலைக்கு வரணும். ஆனா ஒரு லவ் பண்ற பொண்ணு என்ன நினைக்குங்க, அவனே தெய்வம் அப்படின்னு நினைக்கும். அது மனம் வந்து ஆராய்ச்சி நிலைக்கு போகலாம். அது வந்து above beta wave, beta wave, alpha wave, above alpha wave. அதனாலதான் இன்னைக்கு நிறைய கோர்ட்ல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய டைவர்ஸ் கேஸ், அதுக்குன்னு தனி கோர்ட்டே வச்சுட்டாங்க. எல்லா இடத்துலையும் டைவர்ஸ்க்குன்னு தனி கோர்ட். அப்போ அந்த அளவுக்கு மனம் வந்து அந்த ஆராய்ச்சி நிலைக்கு போகலை அப்படின்னு சொன்னா ஒரு பையனை தேர்ந்தெடுக்கும் பொழுது இது வந்து ஒரே சிம்பிள் விஷயம். எவ்வளோ ஒரு வீடு கட்டுறோம், இல்லை ஒரு இடம் வாங்குறோம், ஒரு கடன் வாங்குறோம், ரொம்ப யோசிக்க வேண்டிய இடம் கடன். அப்போ வாங்கும் பொழுது அதை நம்ம திருப்பி செலுத்தக்கூடிய நிலையில நம்ம இருக்கிறோமா, இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு சொன்னா இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய மனசுக்குள்ளதான் இருக்கு. அப்போ மனம் வந்துதான் தீர்மானிக்குதுங்க. மனம் வந்து தீர்மானித்து இதை சொல்லுக்கு வரும், அப்புறம் சொல்லுக்கு செயலுக்கு வரும். அதான் எண்ணம், சொல், செயல் அப்படிம்பாங்க. அந்த மகரிஷியோட ஒரு பாடல சொல்லுவாங்க, எண்ணம், சொல், செயல் இணைந்துள்ள உண்மை தன்மையினை காணும் பொழுது எண்ணமே அனைத்திற்கும் மூலமாகும் அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த எண்ணம் தான் மூலமாக இருந்து கொண்டு இருக்கிறார். உங்க மனசிலிருந்து தோன்றுகின்ற எண்ணம் தான் அது செயல், சொல்லுக்கு வந்து செயலாக மாறுகிறார். நீங்க ஒரு வீட்டை பாக்குறீங்க அல்லது ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு போறீங்க, போகும்போது உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, 5 வருஷத்துல நம்மளும் இதே போல ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த எண்ணத்தை பதிச்சு வைக்கிறீங்க. அந்த எண்ணம் காலத்திற்கேற்ப மேலாக வரும்.
காலத்திற்கேற்ப மேல வரும். சூழ்நிலை வரும் பொழுது அந்த எண்ணம் எடுத்து கொடுக்கும். அப்ப நம்ம வீட்டுக்கார்ட்ட சொல்றோம் அல்லது மனைவிட்ட சொல்றோம், நம்ம ஒரு வீடு கட்டி விடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். வீடு கட்டுவதற்கு நம்ம தயாராகிறோம். அப்ப என்ன ஆகுது? அது செயலுக்கு வர துவங்குது. அதனாலதான் மகரிஷி அவர்கள் அதை ஒழுங்குபடுத்துங்கள் அப்படின்னா, ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய மனம் என்பது ஒரு ஆராய்ச்சி நிலைக்கு வர வேண்டும். ஆராய்ச்சி நிலைக்கு வந்தீங்கன்னு சொன்னா தான் உங்களால் ஒழுங்குபடுத்த முடியும். அதுக்குதான் மனம் என்பது ஒரு வளப்பட வேண்டும். மனம் வளப்பட்டால் தான் உங்களுக்கு வந்து அதை செயல்படுத்த முடியும். அப்போ மனம் வளம் ஆவதற்கு தியானத்தை தவிர வேற வழி கிடையாது. வழி இருக்குது. நீங்க ஒரு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தியானம் தான் இந்த காலகட்டங்கள்ல தான் வந்ததுங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்க என்னுடைய படிப்பு காலமெல்லாம் நான் யோசிச்சு பாக்குறேங்க. அப்பமெல்லாம் தவம் தியானங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்பமெல்லாம் பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துல மாரல் சயின்ஸ்னு வச்சிருப்பாங்க. ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். ஆசிரியர்கள் அவ்வளவு கண்டிப்பா இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் படித்த பள்ளிக்கூடத்துல ஒரு பேப்பர் கிடக்காது, ஒரு ஸ்கொயர் பிளாக் அது. அங்க பெண்கள் ஆண்களும் படிப்பாங்க. பெண்கள் கூட ஆண்கள் பேசிடக்கூடாது, பசங்க வந்து பேசிடக்கூடாது. அசம்பிளி நடக்கும், அவ்வளவு பின் டிராப்பா இருக்கும். ஒரு பேப்பர் கிடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அந்த வகுப்பறைக்கு முன்னால கிடக்குன்னு சொன்னா அதை எடுத்துடணும். யாராவது எடுத்து அதை கரெக்டா குப்பை தொட்டியில போட்டுறணும். அப்படி இல்லைன்னு சொன்னா தலைமை ஆசிரியர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுல உள்ள பள்ளி அந்த வகுப்புல இருக்கக்கூடிய ஆசிரியர் மாணவர்கள் மாணவிகளை வெயில்ல வந்து நிற்க வச்சுக்குவாங்க. மத்தியான வெயில்ல நிற்க வச்சுக்குவாங்க. பனிஷ்மெண்ட், கிளீன் இல்லை அப்படின்னு சொல்லி, சுத்தம் இல்லைன்னு சொல்லி. அதே போல மாதம் மாதம் ஒரு இலக்கிய நிகழ்வு நடைபெறும். நல்ல ஆசிரியர்கள், நல்ல நீதி போதனைகளை சொல்லக்கூடிய அறிஞர்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சொல்றாங்க. அவங்க வந்து போதனை பண்ணுவாங்க. இலக்கிய விழா நடக்கும், இலக்கியத்தை பத்தி பேசுவாங்க, ராமாயணம், மகாபாரதம். இப்ப இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மனிதனை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி இல்லை. ஒரு கமர்ஷியலா போய்கிட்டு இருக்கு. மார்க் வாங்கினா போதும் அப்படின்னு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல தவம் என்பது ஒரு பள்ளி பருவத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டிய ஒன்றாகும். ஏன்னா ஒரு மனிதன் ஒரு இப்போ நீங்க உங்களுக்கு துரிய தவம்னு ஒண்ணு கொடுப்பாங்க, நான் நினைக்கிறேன் அது கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் உச்சியில இங்க வச்சு செய்யக்கூடிய அந்த தவம் வந்து டோட்டலி ஃபோக்கஸிங் ஆன் பிரெயின் தான். உங்க பிரெயினை தான் ஃபோக்கஸ் பண்ணும். இந்த பிரெயின்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஐன்ஸ்டீன் போன்ற மிகப்பெரிய விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கே வந்து 100க்கு 3% தான் வேலை செய்யுதுங்க. 100க்கு 3% தான் வேலை செய்யுது, பாக்கி எல்லாம் க்ளோஸ் ஆயிருக்குங்க. துரிய தவத்துல எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தவம் செய்ய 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 நல்ல ஆரம்ப கட்டத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த செல்கள் ஓப்பன் ஆகுங்க. அந்த உணர்வு தெரியும், டப் டப் டப்னு ஓப்பன் ஆகுறது தெரியும். நாங்களாம் அனுபவிச்சிருக்கிறோம் ஆரம்ப கட்டங்கள். அது செல்கள் எல்லாம் ஓப்பன் ஆகும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, செல் ஓப்பன் ஆகும் பொழுது மெமரி பவர், கிராஸ்பிங் பவர், ஈர்க்கும் தன்மை, மனத்திடம், அதே போல மனத்திடம், மனம், ஞாபக சக்தி, இது எல்லாமே பெருகக்கூடிய ஒரு நிலை என்பது அந்த தவணை, அந்த துரிய தவம் ஞாபகம், துரிய தவம், that is pituitary gland, pineal gland தவம். அந்த தவம் ஏற்ற ஏற்று இது நல்லா. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு மாணவனுக்கு நம்ம, ஏன்னா இந்த பள்ளி பருவத்துல ஆரம்பிக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்ப அப்படி கொடுக்கும் பொழுது அந்த அந்த மாணவனோ மாணவிக்கோ கிராஸ்பிங் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ பெற்றோர்கள் வந்து தவம் எடுத்து அந்த தவ நிலையில் ஒரு துரியம் எடுத்து, துரியாதீதம் எடுத்து உடற்பயிற்சி செய்து காயகல்பம் செய்து ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால், அந்த குழந்தை வந்து இப்ப நான் சொன்ன தவ முறைகள்ல என்ன கிடைக்க வேண்டுமோ அது அந்த குழந்தைக்கு இயல்பாக கிடைக்கும். இது நாங்க வந்து அனுபவத்துல பெற்ற விஷயம். அனுபவத்துல பெற்றது. என்னுடைய பேரன் இருக்கிறான், அவன் 5ஆம் கிளாஸ் படிக்கிறான். எந்த புக்கை கொடுத்தாலும் சரி, ஒரு ஸ்டோரி புக்கு, ஒரு பெரிய புக்கு, இவ்வளவு பெரிய புக்கு 200 பேஜ் கொடுத்தோம்னு சொன்னா ஒரே நாள்ல கம்ப்ளீட்டா இங்கிலீஷ் புக்கை படிச்சு முடிச்சிடலாம். அந்த கிராஸ்பிங் பவர் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க பெற்றோர்கள் காயல்பு பயிற்சி, உடற்பயிற்சி, தவம் இதெல்லாம் செய்து தன்னை மேம்படுத்தி கொண்டதனுடைய விளைவு குழந்தைகள். அதைத்தான் மகரிஷி சொல்லுவாங்கன்னா, கருவில் திருவுடையார் அப்படின்னு. கருவில் திருவுடையார் அப்படின்னு. அப்போ நாம நினைக்கிறோம் நம்ம தவம் செஞ்சு நம்மளுடைய மனதை மாற்றிக் கொள்ளலாம்னு சொல்லி. இது வந்து எங்க கிடைக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜெனரேஷனுக்கே போதும் அப்படின்னு போதும். அதான் மகரிஷி சொல்லுவாங்க, பெண்கள் தவம் செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா ஆத்துல கரைக்கிற உரம் மாதிரி. அப்ப ஆத்துல ஒரு உரத்தை கரைச்சி விட்டோம்னு சொன்னா அந்த நீர் எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் அந்த உரம் பயன்படும், அந்த நீரினுடைய தன்மை மாறும். அதே போலதான் பெண்கள் குறிப்பாக தவம் செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்க சந்நிதிகளுக்கு எல்லாத்துக்குமே அதனுடைய பயன்.
அதனால வள்ளுவர் சொல்றார், தவம் செய்வார் தம் கருமம் செய்வார், மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசைக்கு உட்பட்டு. இப்ப தவம் செய்யறவங்க அவருடைய வேலையை என்ன பண்ணுவாங்க? சரிவர செய்து கொண்டிருப்பார். மற்றவர்கள் ஆசைக்கு உட்பட்டு தவறுகள் செய்து கொண்டிருப்பார்கள் அப்படிங்கிறது அதான் நம்ம புரிந்து கொள்ளணும் அன்பர்களே. அப்போ இந்த மனம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அது இன்னும் கூட ஒரு குறிப்பு சொல்றேன், நல்ல மனசுல புரிய வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியுமான்னு தெரியல, ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு தெரியல, ஒண்ணு சொல்றேன். நீங்கள் ஒரு எண்ணத்தை கொடுத்தால், எண்ணம்ங்கிறது உங்க மனதனுடைய எழுச்சி, உடனே இந்த பிரபஞ்சம் செயல்பட ஆரம்பிக்கும். சார் நான் ராக்கெட்ல போகணும்னு நினைக்கிறேன் சார், அது செயல்படுமா சார்? கண்டிப்பாக செயல்படும். ஆனால் அது செயல்படக்கூடிய நேரத்திற்கு உங்கள் உடல் இருக்குதா அப்படின்னு பார்க்கும். உங்கள் உடல் இல்லைன்னு சொன்னா உங்க சந்நிதி கிட்ட போகும். அப்போ அதனாலதான் சொல்லுவாங்க செயல் விளைவுன்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன எண்ணுகிறீர்களோ அது உங்களிடமே வரும். காலம் மாறுபடும், ஆனால் வந்தே தீரும். அப்ப இந்த பிரபஞ்சத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீங்க. அது மோதி பிரதிபலித்து நம்மிடமே வந்து சேரும். அதனால மகரிஷி அவர்கள் வாழ்க வளமுடன் என்கிற ஒரு மந்திரத்தை கொடுத்திருக்காங்க. எல்லோரையும் வாழ்த்துவது அப்படின்னு சொல்லி, காலையில் தொட்டு எல்லோரையும் வாழ்த்துவதுன்னு சொல்லி தவ முடியும். அப்ப வாழ்த்துவது என்பது ஒரு சுயநலம் என்று தான் சொல்ல முடியும் இந்த இடத்துல எடுத்துக்கொள்வதற்காக உதாரணத்துக்கு. அப்ப நீங்க பிறரை வாழ்த்தும் பொழுது அந்த அலை மோதி பிரதிபலித்து சிதறி ஊடுருவி பிசிக்ஸ் பிலாசபி மீண்டும் நம்மிடமே வந்து சேருகிறார், நம்மிடமே வந்துடுது. அப்ப என்ன கேட்டீங்கன்னா, ஒரு வாழ்த்து கொடுத்தோம்னு சொன்னா நம்மிடமே வந்துடுது. இதுதான் மனதினுடைய இயக்கம் என்று சொல்லுவோம். எண்ணுகிறோம், சொல்லாக மாறுகிறது, அது செயல்படுகிறது நம்மிடமே. இல்லை நம்மளே செயல்பட ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒருத்தர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வேண்டிய உதவி எல்லாமே நம்ம செய்யறோம், எல்லாமே நம்ம செய்யறோம். இப்ப என்ன ஆகுது? செயல்பட ஆரம்பிக்கும். இப்ப நம்மளுடைய எண்ணம் நம்மளுடைய வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பிக்கும். அதான் வள்ளுவர் ஒரு இடத்துல சொல்றாரு, நல்ல அருமையான பாடல். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தனையது உயர்வு. அதாவது நீர்ல தாமரை அதனுடைய நீர் அளவுக்கேற்ப உயர்ந்து கொண்டே வரும். அதனுடைய உயரம் நீரினுடைய உயரத்தை பொறுத்து. மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அப்போ மனசுக்குள்ள நம்ம மனசுல எந்த அளவுக்கு உயர்த்திக்கிறோமோ அதே போலதான் மனிதனுடைய உயர்வு. இதை மகரிஷி சொல்லும் போது பர்சனாலிட்டி அப்படிமா, ஆளுமை திறன் அப்படிமா. இப்போ நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு தீர்மானிப்பது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள்.
ஒரு குட் பர்சனாலிட்டி, ஒரு நடிகர் எடுத்துக்கோங்க, அவர் நல்லா சொல்லுவாங்க, ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு சொன்னா நல்லா மேக்கப் பண்ணி சூப்பரா இருக்கக்கூடியவர் நினைச்சுக்குவாங்க. ஒரு நடிகர் நடிகை சொல்லுவாங்க, இல்ல ஒரு அரசியல்வாதி சொல்லுவாங்க, is a good personality. அப்படி கிடையாது. அவருடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கிறதோ, உயர்ந்து நிற்கிறதோ, they are good personality. அதைத்தான் ஆளுமை திறன் என்று சொல்கிறார். நம்மை ஆளுவது, என்னுடைய மனம் என்னை ஆளுகின்றதான் பார்க்கணும். ஏன்னா ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறோம், அந்த பொருள் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இடையில ஒரு லேடி அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த லேடி வந்து தெரிஞ்சிருக்கும், பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு மாநகராட்சியினுடைய தலைவராக, நகராட்சி தலைவராகவே தான் இருக்கிறாங்க. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பஸ்ஸில் ஒரு பெண்மணி டிராவல் பண்ணிட்டு இருக்கிறப்பல 3 பவுன் 4 பவுன் செயினை காணும். நல்ல வேளை அந்த பஸ்ஸில் வந்து கேமரா வச்சிருந்தாங்க, சிசிடிவி கேமரா வச்சிருந்தாங்க. அதை பார்க்கும் பொழுது பக்கத்துல உள்ள பொண்ணு வந்து திருடிடுச்சின்னு பேசுவோம். அது திருடினது வந்து அந்த நகரசபையின் தலைவர், நகரசபை தலைவர், அந்த பொண்ணு வந்து நகரசபை தலைவர். அது ஒரு கட்சி சார்ந்தவங்க இருப்பாங்க. போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது என்ன சொல்லுதுன்னா, நான் இப்படி திருடி திருடி தான் ஒரு வீடே கட்டினேன் அப்படின்னு எண்ணம் செயல்படுகிறது. இப்போ அந்த பெண்ணினுடைய பர்சனாலிட்டி என்ன? வீடு கட்டி நகரசபை தலைவராக இருக்குது, பட் பர்சனாலிட்டி is first. அதனால நான் சொல்லுவேன், நான் நீ ரெண்டு பேரை பிரிச்சுக்கோ. ஒரு அரசியல் தலைவர்கள்லாம் இந்த பக்கம் இருக்கு, ஞானிகள்லாம் இந்த பக்கம் இருக்கு. இவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? அரசியல் தலைவர்கள் என்ன பண்றாங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து எடுத்துக்கொள்வாங்க. ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா மக்களுக்கு கொடுக்காங்க. அதனால்தான் புத்தரும் விவேகானந்தரும் வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இவங்கெல்லாம் உயர்ந்து நிற்பதற்கு காரணம் என்ன? They are good personality. அதனால வாழ்க்கை என்பது பொருள் வேண்டும், பொருள் வேண்டும். அது ஒரு அளவுக்கு தான் நமக்கு உதவி செய்யும். ஒரு காலத்துக்கு அப்புறம் பொருள் இருக்கும், ஆனா உடல்நிலை பாதிச்சு அந்த உடல்நிலை பாதிப்பை நீக்குவதற்கான ஒரு நிலை இருக்காது. நேற்று தான் மைக்கேல் ஜாக்சனை பத்தி படிச்சாங்க. உங்களுக்கு தெரியும், அவரை சுத்தி எப்பவுமே 12 டாக்டர்ஸ் இருப்பாங்க. 120 வருஷம் வாழ்ந்தே தீர்வது அப்படின்னு ஒரு முடிவில் இருந்தார். முடிக்கு ஒரு டாக்டர், நகத்துக்கு ஒரு டாக்டர், ஹார்ட்டுக்கு ஒரு டாக்டர், லங்ஸுக்கு ஒரு டாக்டர், ஒவ்வொன்றுக்கும். திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அவர், உங்களுக்கு தெரியும், நிறைய ஆப்ரேஷன் பண்ணி உடம்பெல்லாம் கெடுத்து வச்சிருந்தார்.
என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு கடைசி காலம், அவ்வளவு கோடி சொத்து. ஏன்னா 12 டாக்டர் ரெகுலரா வீட்டுல இருக்கிறாங்கன்னா அவருக்கு எவ்வளவு கோடி சொத்து இருக்குன்னு பாருங்க. உலகத்திலே அவருடைய சாவத்தான் அதிகமான மனிதர்கள் 2.3 மில்லியன் பீப்புள்ஸ் பார்த்தாங்க அப்படின்னு. அந்த இயற்கை அவர் ஹார்ட்டை நிறுத்தி விட்டுருச்சு. அப்போ அவருடைய சொத்து யாருக்குமே பயன்படாம போச்சு, அதாவது அவருக்கே பயன்படாம போச்சு. அப்போ பொருள் தேவை, ஆனா அது ஒரு அளவுக்கு தான் பயன்படுங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். பொருள் வேணும், சம்பாதிச்சுக்கோங்க. ஆனா மனம் என்பதை நீங்க உழைங்க, நல்ல ஜாப்புக்கு போங்க, ஜாப்ல உயர்வு வாங்குங்க, எல்லாமே செய்யுங்க. உங்களுடைய மனம் கெடாமல் இருக்கான்னு பாருங்க. பேராசை இல்லாம, சினம் இல்லாம, கவலை இல்லாம, மாற்று, அதாவது குறிப்பாக கவர்ச்சி இல்லாம, ஆண் பெண் கவர்ச்சி இல்லாம உங்களால வாழ முடியும். திருமணம் ஆயிடுச்சா கணவன் மனைவியோட நல்ல உறவோடு வாழ முடியுமா? குழந்தைகளோடு அன்போடு இருக்க முடியும்? இதெல்லாம் பாருங்க. அப்படி எண்ணத்தை நீங்க செதுக்கிக் கொள்ள வேண்டும். That is your personality. அப்போ நீங்க, நான் நல்லா சம்பாதிச்ச பெரிய வேலையில இருந்தேன், உங்களுக்கு தெரியும் பீலா ராஜேஷ், அவங்க அந்த ராஜேஷ்ங்கிற பேரை எடுத்துட்டாங்க. உங்களுக்கு தெரியும், முறையற்ற பால் கவர்ச்சினால அவர் கணவரை விட்டு அந்த அம்மா பிரிஞ்சது, கணவன் பண்ண தவறு உங்களுக்கு நிறைய பேர் தெரியுமான்னு தெரியல. பீலா ராஜேஷ், அந்த பீலா ராஜேஷ் கிடையாது, பீலா அவங்க வீட்டுக்காரர் எடுத்துட்டாங்க. ராஜேஷ்ங்கிறத எடுத்துட்டு வெங்கடேஷன் போட்டாங்க. ராஜேஷ்ங்கிறவன் IPS அதிகாரி, மிகப்பெரிய அதிகாரி. பெண்ணுடைய கவர்ச்சியினால சிக்கி கடைசியில இந்த அம்மா வந்து டைவர்ஸ் பண்ணிடுச்சு. கொரோனா பீரியட்ல வந்து டெய்லி அந்த அம்மா தான் ரிப்போர்ட் பண்ணும். இந்த பாலாஜி மினிஸ்டர் இருந்தார், பாலாஜி நினைக்கிறேன் நான், அவர் இதுக்கு முன்ன அந்த அம்மா தான் ரிப்போர்ட் போடுவோம். அவ்வளவு அற்புதமா கொடுக்கும். அந்த கொரோனா தடுப்புல அவ்வளவு வேலை செஞ்சிருந்தாங்க. ஆனா சூழ்நிலை எல்லாமே மாறி போச்சு. 56 வயசுல இறந்து போச்சு. இப்போ 2-3 நாட்களுக்கு முன்னாலதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால உடல் ஆரோக்கியம் முக்கியம். உடல் ஆரோக்கியத்தை நீங்க நன்றாக வைத்துக்கொண்டு மன ஆரோக்கியத்தையும் நன்றாக வைத்துக்கொண்டு, இந்த ரெண்டையும் நீங்க சரியா வச்சுட்டீங்கன்னு சொன்னா எண்ணம் போல் வாழும். இதை ரெண்டும் சரியா வைத்துக்கொண்டு நல்ல முறையில் வைத்துக்கொண்டு என்னுடைய வாழ்க்கை இப்படி அமைய வேண்டும் என்று எண்ணுங்கள், உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக அமைந்து. இதுல எந்த தவறும் கிடையாது. அதான் மனம் போல வாழ்வு அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் அதை நினைவுபடுத்துகிறேன். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தனையது உயர்வு. எப்படி உங்களுடைய மனதை உயர்த்தி கொள்கிறீர்களோ அதற்கேற்றவாறு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன சகல பாக்கியங்கள் கிடைக்க வேண்டுமோ அது இயல்பாக கிடைக்கும். உண்மை, உண்மை, உண்மை. அதற்காகத்தான் இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை, கடவுள் என்பவன் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதற்கேற்ற ஒரு விளைவை கொடுப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறான், கொடுத்து கொண்டே இருக்கிறான். அப்ப பெறுவதற்கான ஒரு மனதை உயர்வாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.